கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் இருபதாவது வாரம் வெள்ளிக்கிழமை. இறையேசுவில் அன்பு சகோதர சகோதரிகளே, இரக்கத்தின் ஆண்டவராகிய நம் தேவனுடைய அருள் மிகுந்த கருணை இந்த நாள் முழுவதும் உங்களை தொடரட்டும். உங்கள் உள்ளத்திற்கு ஆறுதலையும் இல்லத்திற்கு தேவையான சமாதானத்தையும் கொடுத்து இந்த நாள் முழுவதும் உங்களை வழி நடத்தட்டும். உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் அற்புதமான அன்பு இதயத்திலே ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நம்முடைய ஆண்டவர் ஆறுதலின் தேவன். தோய்வுற்றிருக்கின்ற, துவண்டு போயிருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் தேடி வந்து தேற்றுகின்ற தேவனாக இருக்கின்றார். ஏசாயா புத்தகம் நாற்பது ஒன்றிலே படிக்கின்ற பொழுது, ஆறுதல் கூறுங்கள், என் மக்களுக்கு ஆறுதல் கூறுங்கள் என்று சொல்லுகின்றார். எதற்காக ஆறுதல் கூறுவது? இதோ அவள் போராட்டம் நின்றுவிட்டது என்று சொல்லி, அவள் பட்ட கஷ்டங்கள் முடிவுக்கு வந்துவிட்டன என்று சொல்லி அவருக்கு ஆறுதல் கூறுங்கள் என்று சொல்லி இறைவன் அழைப்பு விடுப்பதாக இருக்கிற எண்ணில் ஏசாயா முப்பது பதினெட்டில் உங்களுக்கு கருணை காட்ட ஆண்டவர் காத்திருக்கின்றார், உங்களுக்கு இறக்குமாறு இறங்குமாறு எழுந்தருளி வந்திருக்கின்ற சொல்லி அவருடைய செயல்பாடானது வெளிப்படுத்த காட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆறுதலின் தேவனுடைய வெளிப்பாடுகள் தான் பசியாயிருந்த மக்களுக்கு உணவு கொடுத்தது, துன்புற்ற மக்களுக்கு அந்த நோயிலிருந்து விடுதலை கொடுத்தது, சாவின் தடையிலிருந்து அவர்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்தது, சாத்தான் அந்தகார சக்திகளிலிருந்து அவர்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்து உரிமை வாழ்விலே சுதந்திர வாழ்விலே வாழ அவர்களுக்கு துணை புரிந்தது. எல்லா விதமான அடிமைத்தனத்தில் இருந்த மக்களுக்கு விடுதலையை பெற்றுக் கொடுக்கின்ற வாழ்வாக, மீட்பராக, மெஸ்ஸியாவாக இந்த உலகிற்கு இயேசுவை அனுப்பி வைத்தது, இயேசுவை வரச் செய்தது. அவரும் இவ்வாறு தான் சொன்னார் அல்லவா? மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டிலே, சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்கள் சுமைகளை என்மேல் ஏற்றுக்கொண்டு நான் தருகின்ற இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னாரே, அந்த ஆறுதலின் தேவனாக இருக்கின்றார். இந்த ஆறுதலின் தேவன் தான் அனைத்தையும் செய்ய வல்லவராக இருக்கின்றார். ரோமர் புத்தகம் நான்கு பதினேழிலே ஆபிரகாமை பற்றி இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது, இறந்தவரை வாழ்விப்பவரும் இல்லாதவரை தம் வார்த்தையால் இருக்கச் செய்பவருமான கடவுள் மேல் நம்பிக்கை வைத்தார் என்று சொல்லப்படுகின்றது. கடவுளை அந்த அளவிற்கு ஆபிரகாம் நம்பினார். ஏனெனில் தொடக்க நூல் பதினேழு ஐந்திலே நாம் எல்லாம் வல்ல கடவுள் என்று சொல்லி கடவுள் தன்னை ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தியதாக இருக்கின்றது. லூக்கா புத்தகம் ஒன்று முப்பத்தி ஏழை படிக்கின்ற பொழுது கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்று சொல்லப்படுகின்றது. அனைத்தையும் செய்யவல்ல ஆற்றலுடைய கடவுள். இதைத்தான் திருப்பாடல் ஐம்பத்தி ஏழு ரெண்டிலே எனக்காய் யாவையும் செய்து முடிக்கும் கடவுளை நோக்கி நான் மன்றாட என்று சொல்லி திருப்பாடலாசிரியர் சொல்வதாக இருக்கிறது. ஆம் அன்பு சகோதரமே, நம் தேவன் அனைத்தையும் செய்ய வல்லவர், அனைத்தையும் செய்யக்கூடிய ஆற்றல் உடையவர். ஆம், நம் தேவனால் எல்லாம் கூடும். தண்ணீரை இரத்தமாக மாற்ற, அதே தண்ணீரை ரசமாக மாற்ற, ரசத்தை தன்னுடைய இரத்தமாக மாற்ற வலிமையுடைய தேவனாக நம்முடைய ஆண்டவர் இருக்கின்றார். இந்த ஆண்டவரில் நாம் நம்பிக்கை வைத்து வாழ்கின்ற பொழுது கடவுள் நமக்கு ஆதரவு கொடுப்பவராக இருக்கின்றார். இன்றைய முதல் வாசகத்தில் எசேக்கியேல் இறைவாக்கின் வழியாக இஸ்ரவேல் மக்களுக்கு இறைவன் ஆறுதல் மொழிகளை சொல்லுகின்றார். அவர் வாழ்விற்கு ஒரு புத்துணர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு செயல்பாடை சொல்லி காட்டுகின்றார். ஏனெனில் இஸ்ரவேல் மக்கள் அடிமைத்தனத்தில் வீழ்ந்து போய் அழிந்து போனோம் என்கின்ற வறண்ட நிலையில, உயிரற்ற நிலையில, அனைத்தும் அழிந்து போயிற்று என்கின்ற உணர்வற்ற நிலையில ஒடிந்து போய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இனிமேல் நம் வாழ்க்கையில மேன்மையை அடைய முடியாது, கடவுளுடைய அருட்கரத்தை நாம் காண முடியாது, நாம் இனிமேல் வாழ்வை அடைய முடியாது என்று சொல்லி அவர்கள் தளர்ந்து போய் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் கடவுள் எசேக்கியேல் வழியாக சொல்லுகின்றார், இதோ இந்த உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்ற எழ முடியுமா என்று கேட்கின்ற பொழுது எசேக்கியேல் தயங்கி நிற்கின்றார். எப்படி முடியும்? வறண்டு போன அந்த எலும்புகள், உணர்வற்ற எலும்புகள் எப்படி உயிர் பெற முடியும்? ஆனால் கடவுளால் முடியும் என்பதை இறைவன் வெளிப்படுத்தி காட்டினார். எப்பொழுது? கடவுள் மீது நம்பிக்கை வைக்கின்ற பொழுது, இறை வார்த்தை என்கின்ற உயிர் நம்மிலே ஊற்றப்படுகின்ற பொழுது சொல்கின்றார். எப்படி உலர்ந்த எலும்புகள் உயிரோட்டம் உள்ள பெரும் படையாக மாற்றப்பட்டதோ அதே போலவே உலர்ந்து போயிருக்கும் உங்கள் வாழ்விலும் இறைவன் புத்துயிரை கொடுப்பார். தன்னுடைய ஆவியை கொடுத்து மீண்டும் உங்களை வாழ்விப்பவராக இருக்கின்றார். உங்களுடைய தளர்ந்து போன நிலைகளை, அழிந்து போன எல்லா விதமான நிலைகளையும் இறைவன் மீண்டும் ஆக்கக்கூடியவராக இருக்கின்றார் என்கின்ற ஒரு உன்னதமான செய்தியைத்தான், நம்பிக்கையின் செய்தியை தான் இறைவாக்கின் வழியாக இறைவன் சொல்லி காட்டுவதாக இருக்கின்றது. இதோ உலர்ந்த எலும்புகள் மீது இறைவார்த்தை போதிக்கப்பட போதிக்கப்பட அந்த எலும்புகள் தனக்குரிய எலும்புகளோடு போய் சேர்ந்தன. அந்த எலும்புகள் மீது நரம்புகளும் தசைகளும் தசை நார்களும் உருவாக ஆரம்பித்தன. தோல் அதை மூட ஆரம்பித்தது. ஒரு சடை பிண்டமாக மாற்றப்பட்டது. உணர்வற்ற நிலையிலே, வறண்டு போன நிலையிலே இருந்த எலும்புகள் ஒரு எலும்பு கூடுகளாக மாற ஆரம்பித்தன. இப்பொழுது தொடர்ந்து இறைவார்த்தையை போதித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அதன் மீது கடவுள் தன் ஆவியை ஊதுகின்றார். அந்த உயிரற்ற ஜடங்களாக இருந்த எலும்புகள் உயிர் பெற்று எழுந்தன. பெரும் படையை போல அவர்கள் எழுந்து நின்றன சொல்லப்படுகின்றது. ஆம் அன்பு சகோதரமே, ஆண்டவரால் எல்லாம் கூடும். இறை வார்த்தை அற்புதமானதைத்தான் நாம் விவிலியத்தில் படிக்கணும் அல்லவா? ஆண்டவருடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கம் கருக்கு வாய்ந்த எந்த வாளினும் கூர்மையானது, உள்ளத்தின் உள்ளாழம் வரை எலும்பு மஞ்சை வரை ஊடுருவி பாயக்கூடிய என்று பார்க்கிறோமே. கடவுளுடைய வார்த்தை நம்பிக்கை தொடர்ந்து படிக்கின்ற பொழுது அந்த வார்த்தை நம்மை சுத்திகரிக்கும். நாம் தளர்ந்து போன நிலையிலே நமக்கு புத்துயிர் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்முடைய சோதனை நேரத்திலே நம்மை தாங்கக்கூடிய கரங்களாக, நாம் எதிர்த்து போராடக்கூடிய வலிமை கொடுக்கின்ற ஆற்றலாக அது நமக்கு மாறும். நம்முடைய வாழ்விலே வழி தெரியாமல் இருக்கின்ற பொழுது நம் வாழ்விற்கு பாதையாக அமையும். நம் பாதையிலே தடுமாறுகின்ற பொழுது ஒளி கொடுக்கக்கூடிய ஒளியாக இறை வார்த்தை அமையும். நம்மை நாம் சோர்ந்து போகின்ற பொழுது, நாம் நோயிலே வேதனையில் வாடுகின்ற பொழுது நம்மை குணப்படுத்துகின்ற ஆற்றலுடையதாக இறை வார்த்தை மாறுகின்றது. நம்பிக்கையோடு இறை வார்த்தையை படிக்கின்ற பொழுது, அந்த இறை வார்த்தையின்படி வாழ முற்படுகின்ற பொழுது இறை வார்த்தை நம் வாழ்விலே அற்புதங்களை செய்ய வல்லதாக இருக்கின்றது. நம் வாழ்வின் எல்லா நிலைகளையும் மாற்றி போடக்கூடியதாக இருக்கின்றது. நம்புவோம், இறைவன் மீது நம்பிக்கை வைப்போம். நம் வாழ்விலே எத்தனை நேரங்களிலே தளர்ந்து போன நிலைகள் இருக்கலாம். எல்லா கதவும் அடைக்கப்பட்டு விட்டதோ என்கின்ற ஒரு அச்சமும் பயம் வாழ்வில் ஏற்படலாம். இனிமேல் நாம் தலைக்க முடியாது என்கின்ற சோர்வு நமக்கு ஏற்படலாம். இதோ எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள், இனிமேல் யார் எனக்கு உதவுவார்கள் என்று சொல்லி உடைந்து போன நிலையிலே இருக்கலாம். நோய்களும் வேதனைகளும் துன்பங்களும் கஷ்டங்களும் போராட்டங்களும் உங்களை மிகவும் அழுத்திய நிலையிலே எழுந்து வர முடியாது என்கிற நம்பிக்கையில்லாத நிலையிலே இருக்கலாம். ஆனால் ஆண்டவரை பற்றி கொள்ளுவோம். அனைத்தையும் மாற்றி போடுகின்ற கடவுள், அனைத்தையும் மாற்றி போடுகின்ற கடவுள் நம்மோடு இருக்கின்றார். உலர்ந்த எலும்புகளை உயிரோட்டமுள்ள ஜன ஜனமாக மாற்றிய கடவுள் இதோ உங்கள் வாழ்விலும் நம் வாழ்வில் இருக்கின்ற இந்த உடைந்து போன நிலையை மாற்றி போடுவார். இதோ அற்புதத்தின் தேவன், அதிசயத்தின் தேவன், ஆச்சரியமான காரியங்களை செய்கின்ற கடவுள் நம்மோடு இருக்கின்றார். இதோ நம் தேவனை நம்புவோம். ஆண்டவரை நம்புவோருக்கு எதுவுமே குறைவுபடாது என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. எல்லா நிலைகளிலும் கடவுள் நம்மை மேன்மைப்படுத்துவார். எல்லா நிலைகளிலும் கடவுள் நம்மை உயர்த்துவார். ஆண்டவரை இறுக பற்றிக் கொள்வோம், சிக்கன் அவரை பிடித்துக் கொள்வோம். நம் வாழ்வின் துன்பங்களை விட, நாம் சந்திக்கின்ற போராட்டங்களை விட, நம் வாழ்வின் உடைந்து போன நிலைக்கு காரணமான எல்லா காரணிகளை விட நம் தேவன் வல்லவராக இருக்கின்றார். எல்லாம் வல்ல தேவன். அவை அவரை பற்றிக் கொள்வோம். நம் வாழ்வின் கண்ணீரை எல்லாம் கடவுள் மாற்றி போடுவார். நம்முடைய வாழ்வின் கசப்பான அனுபவங்களை எல்லாம் எடுத்து போட்டு அக்களிப்பின் தைலத்தால் நம்மை நிறைவடைய செய்வார். நீ தீச்சுளைகள் மீது நடந்து சென்றாலும் சரி, ஆறுகளை கடந்து போனாலும் சரி, தீச்சுளைகள் உன்னை சுட்டெரிக்காது, ஆறுகள் உன்னை மூழ்கடிக்க நான் உன்மேல் அன்பு கூர்ந்தேன் என்று சொல்லுகிறார். இந்த ஆண்டவர் நம்மோடு இருப்பதை உணர்கின்ற பொழுது தாவீது சொன்னதை போல, இதோ சிங்கத்தின் பற்களிலிருந்தும் கரடியின் வாயிலிருந்தும் என்னை காப்பாற்றிய கடவுள் என்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி நம்பிக்கையோடு கோலியாத்தை எதிர்த்து நின்றதை போல நம் சோதனைகளை எதிர்த்து நிற்போம். பவுலடியார் சொல்வதை போல, என்னை பலப்படுத்துகிற ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார். ஆண்டவர் என் சார்பாக இருக்கின்ற பொழுது, ஆண்டவர் எனக்கு துணையாக இருக்கின்ற பொழுது ஒன்றும் ஒருவரும் என்னை எதுவுமே செய்துவிட முடியாது என்று சொன்னாரே. அந்த நம்பிக்கையிலே வாழ்வோம். நம் நம்பிக்கை நமக்கு வாழ்வு கொடுக்கும். நம் நம்பிக்கை நம் வாழ்வின் துயரங்களை, சோர் சோர்வுகளை, போராட்டங்களை வென்றெடுக்கின்ற ஆற்றலை கொடுக்கும். புது வலிமையும் புது ஆற்றலை நமக்கு கொடுக்கும். இறைவனோடு இணைந்திடுவோம். இறை நம்பிக்கையில் வாழ்ந்திடுவோம். நாம் நம்பியிருக்கின்ற தேவன் அனைத்தையும் செய்ய வல்ல கடவுள். நம் உலர்ந்து போன நிலையும் நம் கசப்பான அனுபவங்களையும் மாற்றி போடுகின்ற கடவுள். அந்த ஆண்டவரை நம்புவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். இன்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்துவிட்டார். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம்.